குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒரு ஜாதகருக்கு குரு திசை நடைபெறுகிறது என்றால், குரு திசையானது புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து குரு திசை நடைபெறும். இப்பொழுது புனர்பூசம் நட்சத்திரம் நடைபெறும் பொழுது குரு திசை 16 வருட காலங்கள் ஒருவருக்கு நடைபெறும். புனர்பூச நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்கள் மிதுன ராசியிலும், புனர்பூச நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், 4ஆம் பாதங்கள் கடக ராசியிலும் இருந்து குரு பகவான் தசை நடத்துவார். இப்பொழுது புனர்பூச நட்சத்திரத்தின் காயத்ரியை காண்போம். ஓம் பிரஜாவிருத்யை ச வித்மஹே அதிதி புத்ராய தீமஹி தன்னோ புனர்வசு பிரச்சோதயாத். ஓம் பிரஜாவிருத்யை ச வித்மஹே அதிதி புத்ராய தீமஹி தன்னோ புனர்வசு பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் 11 முறை நாம் காலையில் ஜபித்து கொண்டு வரும்பொழுது குரு திசையில் அந்த புனர்பூச நட்சத்திரத்தின் அருளை பெற்று சிறப்புடன் வாழ்வோமாக. நன்றி.